இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் ஒன்று பார்க்கலாம். டிசைன்னா கைக்கு வந்து நான் பைப்பிங் வச்சு வச்சுருக்கேன். சாரீ வந்து சாண்டில் கலரு, சாரியில் வந்து இந்த கலரும் இருக்குது. அதனால் நான் இது வந்து பைப்பிங் வச்சுட்டு கொஞ்சம் பட்டையை வந்து நூல் போட்டு திருப்பாமல் எப்படி எப்படியே வச்சு தைக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் கழுத்துக்கும் கைக்கும் உங்களுக்கு நான் வந்து அடித்து காட்டுறேன். இப்போ நான் வந்து கழுத்துக்கும் பைப்பிங் வச்சுட்டேன், வந்து கைக்கும் வச்சு வச்சுருக்கேன். இப்போ மேலே வச்சு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான பீஸ் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோங்க. சாண்டில் கலரில் வந்து உங்களுக்கு என்ன கலர் வந்து சாரியில் மேட்சிங் இருக்கோ அதை வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு முக்கால் இன்ச்சு அகலத்துக்கு வந்து வெட்டிக்கிறோங்க. முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு உங்களுக்கு எவ்வளவுக்கு அடித்து திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கு. நான் வந்து இது வந்து கழுத்துக்கு கட் பண்ணுறேன். முதல்ல ரெண்டுக்கும் வந்து ஒரே அளவு வச்சுருங்க. கைக்கும் கழுத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி. இப்போ இது வந்து நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதனால் மடித்து போட்டிருக்கிறதுனால ரெண்டு பீஸ் இருக்குது. இப்போ கரெக்டாக இந்த மாதிரி வந்து பீஸ் வந்து ரெட்டையாக எடுத்துக்கிறோங்க. ஒரே மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அளவு வந்து இதில் வச்சு கரெக்டாக அடித்து பாருங்கள். அடிச்சுட்டு உங்களுக்கு இந்த திருப்பும்போது அளவு கரெக்டாக அதோட வருதா அந்த அளவுக்கு வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு வச்சுட்டு நான் உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். ஒரு கால் இன்ச்சு அகலத்துக்கு வந்து நான் அடிச்சிருக்கேன். அடிச்சுட்டு அதை நான் திருப்பி அடித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நூல் கரெக்டாக எது போட்டிருக்கீங்களோ அதுக்கு மேட்சிங்காக வந்து நூல் போட்டுக்கிறோங்க. ஒரே மாதிரி வரணும் பீஸ் வந்து, அப்போ தான் திருகாமல் வரும் உங்களுக்கு. இதை வச்சு தைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பைப்பிங் மறைஞ்சிடாமல் வைக்கணும். சாரியில் சாண்டல் இருக்கும்போது உங்களுக்கு இது வந்து கரெக்டாக இது வந்து சின்ன சின்ன பூவாக இருக்குது இந்த கலரு. இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். கரெக்டாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு அப்படியே கரெக்டாக இழுத்து வச்சு பைப்பிங்கோட ஒட்டி அடிச்சிருங்க. கரெக்டாக எட்ஜில் போட்டிங்கன்னா தையல் வந்து நீட்டாக வரும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே வச்சு அதை திருப்புறது தான் வேலையே நமக்கு. கரெக்டாக இழுத்து வச்சு அடிச்சிட்டு வந்துருங்க. அது அப்படியே உங்களுக்கு பைப்பிங்கும் நம்ம வச்சுருக்க இந்த கிளாத்தை வந்து சேர்த்து வரணும். தையல் வந்து கீழே இறங்கிடாமல் கரெக்டாக ஒட்டுலே அடிங்க.
ஒரு தையலே நமக்கு வந்து போதுமானது. இதில் வந்து ரெண்டாவது தையல் தேவையில்லை, ஒரு தையலே வந்து போதும். உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம வச்சு திருப்பி இருக்கிறதுனால நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பைப்பிங்கோட சேர்த்து வந்திருக்கு. இப்போ நான் இன்னொரு பீஸும் அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து வச்சு காமிக்கிறேன். அதே அளவுக்கு வந்து இதே மாதிரி மடிச்சுக்கிறோங்க. ரெண்டு பீஸாக இருக்கிறத கால் இன்ச்சு அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. ரெண்டு துணியும் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படியே கரெக்டாக அதை மடித்து பார்த்துருங்க. கரெக்டாக அளவு வருதான்னு அதை அப்படியே மடித்து பார்த்து அப்படி கரெக்டாக அந்த ஒட்டுலேயே போட்டுருங்க. இதுலேயும் இப்போ உங்களுக்கு கைக்கு வச்சாச்சு. இதே மாதிரி நான் உங்களுக்கு கழுத்துக்கும் அடித்து காமிக்கிறேன். இது வந்து சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து நம்ம நூல் போட்டு திருப்பி வைக்கிறதுக்கு அப்படியே வச்சு திருப்பி விடுறது ஒரு தையல் மாத்திரம்தான் வரும். பைப்பிங்கோட சேர்த்து வரும்போது நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் அதே மாதிரி கழுத்துக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ கைக்கு வந்து நம்ம சிங்கிள் பீஸாக போட்டுக்கிட்டோம், கழுத்துக்கு வந்து பத்தாது. அதனால இதை வந்து பீஸை வந்து ஜாயின் போட்டுக்கிறோங்க இந்த மாதிரி. இப்போ நான் கழுத்துமே வந்து பைப்பிங் வச்சு வச்சுருக்கேன். இப்போ கைக்கு எப்படி அடிச்சிருக்கோமோ அதே மாதிரி இப்போ இதில் கரெக்டாக அதே மாதிரி இதுக்கு வந்து உருட்டு பைப்பிங் வந்து வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம இந்த பக்கம் தேவையில்லை, இங்கேருந்து வச்சு கொண்டுக்கிட்டு வரலாம். இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அளவு பார்த்துக்கிறோங்க. இதை வந்து முதல்ல வந்து இந்த பிசுறு தெரியாமல் உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே மடிச்சு விட்ருங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. உங்களுக்கு கைக்கு அளவுக்கு பட்டையாக வேணுமான்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க. அப்படியே வச்சு அதை வந்து தையல் போட்டு வந்துடுங்க. என்ன ஆரம்பத்தில் போடுறீங்களோ அதே மாதிரி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அடிக்கிறதுக்கு ஒரே மாதிரி வரும். ஸ்டார்டிங்கில் என்ன எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கே அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க.
உங்களுக்கு வந்து புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் அப்படியே அளவு வந்து கரெக்டாக வச்சு பார்த்துக்கிறங்க. ஈவனாக வருதா, இழுத்து அடிக்கிறதுக்கு அந்த பைப்பிங்கோட சேர்த்து வருதான்னு பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு ஸ்டார்டிங்லேயே தள்ளி வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் பிரிச்சுட்டு அடிச்சிருங்க. இது கிராஸ் பீஸு சுருக்கம்லாம் வராது. அதனால நீங்கள் தாராளமாக அப்படியே இழுத்து அடிக்கலாம். அதில் வந்து
போடவா?
இது வந்து நமக்கு ஃப்ரண்ட்டும் கொண்டு வரணும். ஏன்னா முன்னாடி வந்து முன்னாடி கழுத்துக்கு வந்து வச்சிடணும். இப்போ அது வந்து சாரிக்குள்ளே போகிற பக்கம் லெஃப்ட் சைடு வேணால் ரைட் சைடு வந்து வர்ற மாதிரி ஒரே மாதிரி அடித்து கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம வி அடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளதில் இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து மடிச்சு விட்ருங்க. இப்போ அதை அப்படியே மடித்து அடிச்சுக்கிட்டு வந்துடலாம். இது வந்து கரெக்டாக உள்ளே மடிச்சு விட்ருங்க. அப்படியே வந்து அதை அப்படியே கரெக்டாக எந்த அளவுக்கு வந்து பைப்பிங் பக்கத்தில் வரணுமோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து அடிச்சிருங்க. கரெக்டாக ஒட்டில் போட்டுருங்க தையல் வந்து. அப்போ தான் பைப்பிங்கும் இதுவும் வந்து ஈவனாக வரும் ஒரே மாதிரி. உங்களுக்கு வந்து இந்த பைப்பிங்க்கு ஊட வந்து ப்ளூ கலர் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் வந்து ஒரே மாதிரி அடிக்கலாம். அந்த இதுவும் அது நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் போடுறேன். நம்ம கிராஸ் பீஸ் போட்டிருக்கிறதுனால நல்லா நீட்டாக வரும் உங்களுக்கு வந்து ரவுண்டு. கரெக்டாக பிசுறு எதுவும் வந்துச்சுன்னா பிசுறை வந்து உள்ளே தள்ளிடுங்க. கொஞ்சம் கரெக்டாக பொறுமையாக அடிச்சுக்கிட்டு வாங்க. அப்போ தான் வந்து நீட்டாக வரும் உங்களுக்கு வந்து.
இப்போ எவ்வளோ ரவுண்டு வந்து நீட்டாக வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து நீங்கள் வேறு ஏதாவது டிசைன் வைக்கிறதுனாலும் ஓரத்தில் வந்து வைக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கைக்கு தேவையில்லை, கழுத்துக்கு வந்து இதில் வந்து ஒரு படிமானமாக ஒரு தையல் போட்டுறணும். அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மேலே வச்சு நம்ம தைச்ச மாதிரி கரெக்டாக ஒட்டுலே போட்டுருங்க தையல் வந்து, அப்போ தான் நீட்டாக இருக்கும் பார்க்க. இப்போ எவ்வளோ நீட்டாக வந்து ஈஸியாக அந்த பைப்பிங் வச்சதில் வந்து ஒரு லேயர் வந்து எப்படி கோல்டு கலரில் வச்சது, அதாவது சாண்டில் கலரில் வச்சுருக்கோங்கிறத பார்த்துருக்கோம். எப்போ வந்து நம்ம தச்சு திருப்பிட்டு அந்த இது வைப்போம். இது வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு பக்கம் அடிச்சுட்டு அப்படியே மடிச்சு விட்டு வைக்கலாம். அந்த மாதிரி ரவுண்டு நெக்குக்கு கிராஸ் பீஸ் போடுறதுனால சுருக்கம் எதுவுமே வராது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி நெக் அடிச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு பைப்பிங் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு லேயர் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரவுண்டு வந்து அழகாக வரும். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.